முத்து துளசி ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்றாரு, இங்க பாரு, எங்க அம்மாவை உனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தானே நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே துளசி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீ உன்னோட ஃப்ரெண்டோட பேசும்போது நான் கேட்டேன், எங்கள் மாமியாருக்கும் எனக்கும் பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், எங்கள் அம்மா உன்னை சீக்கிரமாக வர சொன்னாங்க, அதனால் சீக்கிரம் போகணும்னு நீ நினைக்கிற, பரவாயில்ல, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற, உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயோ வேண்டாங்க வேண்டாம், கொஞ்ச நேரம் நம்ம பேசிட்டு போகலாம், எனக்கு நீங்களும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், பேனரை பார்த்து ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன இது பேனர் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா தான் இருக்குது, அந்த சின்ன வயசு ஃபோட்டோ ஒன்று போட்டாங்க, அது நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டுங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அது எல்லாமே சின்ன தம்பியோட ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், ஏதோ ஒரு நாலு வயசில் ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்களாம், அதை கேட்டால் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டியாமே அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. ஆமாங்க, அது ஒரு மாதிரி எனக்கு ஃபோட்டோ ஸ்டில்லெல்லாம் தர தெரியாமல் அப்படியே அப்படியே நின்றுட்டு சிரிச்சிட்ருப்பேன், பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், எல்லாரும் சேர்ந்து என்னை கலாய்ச்சிருவாங்க, அதனால தான் நான் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, நான் கூட தான் நாலு வயசில் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன், அது எப்படி தெரியுமா இருக்கும், அப்படியே கம்பீரமாக இருக்கும், அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் நம்ம இருக்கிறது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி வா போகலாம், அம்மா கூப்பிட்டாங்கல்ல, நம்ம சீக்கிரம் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி முத்து ரெண்டு பேருமே போகிறாங்க.